தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஒவ்வொரு போட்டியாக வந்து கிராமத்தில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய், இந்த போட்டியிலலாம் கலந்துக்கணும். ஆமாம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குடா இங்கே வந்ததுக்கப்புறம். ஜானு, நம்ம இங்கேயே செட்டில் ஆயிடலாமா? என்னத்துக்கு நம்ம அங்கே போய்கிட்டு இங்கே எவ்வளோ ஹாப்பியாக நிம்மதியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, தம்பி உங்களுக்கு எங்கள் ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஏகப்பட்ட போட்டியெல்லாம் இருக்குது. திருவிழானாலே போட்டி கொண்டாட்டம் தான். திருவிழா முடியறதுக்குள்ளே தம்பிக்கு இங்கே இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்கிற மாதிரி ஜெகதாம்பாளுக்கு ஐடியா வந்து கொடுக்குறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். அச்சச்சோ, நான் யதார்த்தமாக சொன்னால் நீங்கள் வேறு என்னமோ சொல்கிறீங்க போலயே, அதெல்லாம் எதுவும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. சரி தம்பி வாங்க, கயிறு இழுக்கிற போட்டியெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஜனா டீமில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்தம்மா இருக்காங்க, பக்கத்தில் வந்து தமிழரசி, ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்த சைடு வந்து சிபி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் இன்னும் நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க அவங்களோட பசங்க எல்லாமே. ரெண்டு பேருக்கும் செமையாக வந்து போட்டி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஜெகதாம்பாள் டீமில் வந்து எல்லாரும் இந்த சைடு வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணு மருமகள்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து ஜெகதாம்பாளில் ஜெயிக்கிற மாதிரியே வந்து தெரியல, அவங்க கொஞ்சம் தோக்கிற மாதிரி தெரியுது. இது எல்லாத்தையும் தமிழரசியோட அம்மா இருக்காங்களே அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது நம்ம அம்மா தோக்கிற மாதிரி தெரியுதே, இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தமிழரசியோட அம்மா முத்தம்மா வந்து பார்க்குறாங்க. அதான் தெரியுதுல்ல தோக்குறாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து உதவி பண்ணக்கூடாதா, நான் வந்துட்டேன்னா நிச்சயம் நான் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கேடி வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை நம்ம தான் மாப்பிள்ளை ஜெயிக்க போகிறோம் நிச்சயம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஜனா நீங்கள் தோக்குற மாதிரி தெரியுது, இந்த கோட்டுக்கு யாராவது ஒருத்தர் உங்கள் சைட்லேருந்து கால் வச்சுட்டா கூட நீங்கள் தோற்று போயிடுவீங்க ஜனா, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி பேராண்டி நான் பார்த்துக்கிறேன், நீ ஒழுங்காக விளையாடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் பலமாக வந்து இழுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜெகதாம்பாள் அந்த கோட்டுக்கு பக்கத்தில் கால் வைக்கிற மாதிரி தெரியுது. உடனே தமிழரசியோட அம்மா வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. திடீர்னு தெம்பா வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட அம்மா வந்து எந்த விஷயத்துலையும் தோத்துறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா இவ்வளோ நேரம் ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவோம்னு நினச்சேன், இப்போ என்னடா போட்டி கொஞ்சம் லைட்டாக வந்து கடுமையாகுது, இத்தனை நேரம் நமக்காக விட்டு கொடுத்துருக்காங்களோ, டேய் நீ வேற வந்து வாய்ச்சவடா வேற நிறையா பண்ணியிருக்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து தமிழரசி அம்மா வந்து இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே அவங்களுக்கே வந்து கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்குது. பின்னாடி அமுதாவும் அந்த இடத்துல மீனாவும் தான் இருக்காங்க. என்னது யார் இழுக்கிறா நமக்கு பின்னாடி, இவ்வளோ சூப்பராக வந்து இழுக்கிறீங்களே, கமான் கமான்ங்கிற மாதிரி அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து இழுத்து முடித்தோடனே நம்ம ஜனா பாட்டி வந்து ஜெயிச்சிடுறாங்க. சிபி டீம்லேருந்து கையை வந்து விட்டுறாங்க. அவங்க எல்லாரும் பொத்துன்னு கீழே வந்து உட்காந்துடுறாங்க. உடனே வந்து இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம இங்கேருந்து கூட்டத்தோட கூட்டமாக போய் ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல.
எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? நம்ம தோக்குற மாதிரி தானே இருந்தோம். இல்லை யாரோ ஒருத்தர் வந்து வந்தாங்க, வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்க மட்டுக்கும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, யார் உதவி செஞ்சது தெரியலையேங்கிற மாதிரி சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வேறு யார், உங்கள் பொண்ணாக தான் இருக்கும்னு முத்தம்மா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. பாட்டி நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எனக்கு சந்தோஷம்தான். என்னடா நம்ம தோற்று போய் கீழே உட்காந்துருக்கோம், ஜெயிச்சதை நினச்சி சந்தோஷங்கிற, பாட்டி ஜெயிச்சிருக்காங்கல்ல அப்போனா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி நான் சொன்னதை பற்றி யோசிச்சு பார்க்குறீங்களா? இங்கே ஏகப்பட்ட பொண்ணுங்களாம் இருக்காங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது ஐயா ஆளை விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடு குடுன்னு ஓடுறாங்க. அம்மா கூடிய சீக்கிரம் சிபியை நாங்கள் எல்லோரும் மாலையும் கழுத்துமாக வந்து பார்க்கணும். அது எல்லாம் சிட்டியில் வச்சாலும் சரி, இல்லை நம்ம கிராமத்தில் கல்யாணம் பண்ணாலும் சரி, கல்யாணத்துக்கு அவசியம் கூப்பிடுங்கன்னொன்னே கண்டிப்பாக கூப்பிடாமல் என்ன பண்ண போகிறோம், நிச்சயம் பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணாக பார்த்து தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கோங்கிற மாதிரி மீனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு அடுத்தடுத்தது பார்க்கலாம். ஆமாம்மா அடுத்தடுத்த போட்டியெல்லாம் வந்து இருக்குது, அதில் சிபி தான் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போட்டியை வந்து தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்தம்மா வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது, அம்மா மேலே அம்புட்டு பாசம் இருக்குது, ஆனால் அம்மா முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு உங்களால் முடிய மாட்டேங்குதா அப்படின்னு சொல்கிறப்ப தமிழரசி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி வாங்க அடுத்ததுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சூப்பராக வந்து ஜாலியாக வந்து கிராமத்தையே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா, இது என்னடா அடுத்த போட்டி வட்டத்துக்குள்ளே வந்து இருக்குது, அப்படி என்னவா இருக்கும், வட்டத்தை சுற்றி ஓடணுமோ அப்படின்னு சொல்லும்போது தம்பி இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்களா, இது என்னென்ன சின்ன போட்டி தானே, என்ன இந்த வட்டத்துக்குள்ளே வந்து சேர் வச்சு விளாட போகிறோம், மியூசிக் வந்து ஆஃப் பண்ணால் நம்ம டக்கு டக்குன்னு உட்காரணும், யாரும் உட்காரலையோ அவங்க தோற்று போயிட்டாங்க, அந்த கேம் தானே, இதெல்லாம் ஈஸியாக வந்து விளாட்லாம் அப்படின்னு சொல்லி கேடி வந்து பேசும்போது தம்பி இது அந்த கேம் இல்லை, அந் நீங்கள் சொல்கிற கேம் வந்து அங்கே தூரத்தில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்கு நான் இங்கே வட்டத்தை வந்து போடுறீங்க, இந்த வட்டத்துக்கு வெளியே யாரும் வரக்கூடாது, அப்புறம் என்னென்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்புறம் தான் இது என்ன போட்டிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியுது. என்னது சண்டையா, அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கேடி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.